ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அக்னி நட்சத்திரம் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாயிடுச்சு. இருபத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நாட்களில் நம்ம அக்னி நட்சத்திரமாக சொல்கிறோம். மே நான்காம் தேதி தொடங்கி மே இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் அக்னி நட்சத்திரம் தொடர்ந்து இருக்கும். ஸோ இந்த அக்னி நட்சத்திர நாளில் நம்ம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்கிறது மூலயமா நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமில்லை. நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறதுக்கும், நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் அது வெற்றி அடையிறதுக்கும், நீண்ட நாட்களாக நெ நினைச்சிட்டு இருக்க ஒரு ஆசை நிறைவேறத்துக்கும், அதாவது இது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த பொதுவாகவே பொதுவான நாட்களில் நம்ம ஒரு மந்திர ஜபத்தை, நாமத்தை, அது இறைவனோட திருநாம ஜபத்தையோ இல்லை தாந்திரிக பரிகாரங்களையோ செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாட்களில், குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த நாட்களில் நம்ம அந்த மந்திர ஜபத்தை செய்யும்போது அதற்கான பலன்கள் பல கோடி மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி தினங்களில், கிரகண நாட்களில், ரொம்பவும் சக்தி வாய்ந்த விசேஷ நாட்களெல்லாம் நம்ம மந்திர ஜபத்தையும் நாம ஜபத்தையும் சொல்கிறதுனாலையோ இல்லை எழுதுறதுனாலையோ இல்லை குறிப்பிட்ட தாந்திரிக பரிகாரங்களை மேற்கொள்கிறதுனாலையோ நமக்கு அதுக்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் அக்னி நட்சத்திர காலமான இப்போது சூரிய பகவானோட சூரிய பகவான் வந்து உக்கிரமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான ஆற்றல் நிறைந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த திருநாமத்தை ஜபிக்கிறது மூலயமா, திருநாமத்தை பாராயணம் பண்ணுறது மூலயமா நம்மளோட வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது சிறிதும் ஐயமில்லை. நீங்கள் வந்து இந்த தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்களும் இந்த குறி சொல்ல போகிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது முறை மட்டும் சொன்னாலே போதும். நூற்றி எட்டு முறை சொல்லக்கூடிய, ஆயிரத்தி எட்டு முறை சொல்லக்கூடிய சொல்வதற்கான ஏற்படக்கூடிய பலன்கள் கூட ஒன்பது முறை சொன்னாலே நமக்கு கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவானோட தாக்கம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். சூரிய பகவானோட தோஷங்கள் ஏதாவது நமக்கு இருந்தாலும் அது அந்த தோஷம் நிவர்த்தியாகி நம்மளோட நம்ம வந்து இந்த திருநாமத்தை ஜபம் ஐ மீன் பாராயணம் பண்ணும்போது நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை வைத்து இந்த திருநாமத்தை ஒரு நாளைக்கு ஒன்பது முறை இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோமோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே அந்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ளாகவே நிறைவேறும். உங்களோட வேண்டுதல் நிறைவேறிட்டாலும் சரி, இல்லை இருபத்தைந்து நாட்கள் கழித்து தான் நிறைவேற சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் வந்துட்டு விடாமல் மே நான்காம் தேதி இன்றிலிருந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட நேர காலமும் இல்லைங்க. ஏன்னா எல்லா நேரமுமே நல்ல நேரம் தான். காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அந்த நான்கு மணி நாலரை மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாக நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எழுதலாம், சொல்லலாம். சொன்னாலே போதும். எழுதுறதுக்கு டைம் இருக்கிறவங்களும் ஒன்பது முறை நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதலாம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது சூரிய பகவானோட பரிபூரணமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சி இந்த பிரபஞ்சத்தோட அருளும் உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் வேண்டிய வேண்டுதல் உடனே நிறைவேறும் அப்படிங்கிறதுல சிறிது மையமில்லை.
இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுறதுக்கோ சொல்கிறதுக்கோ எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் செய்ய சொல்லலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சொல்லலாம். எந்த ஒரு நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒன்பது முறை சொல்லலாம். அதில் எந்தவித தவறும் கிடையாதுங்க. ஏன்னா பொதுவாகவே இறைவனோட திருநாமத்தை சொல்கிறதுக்கோ இல்லை எழுதுறதுக்கோ இல்லை இது மாதிரி இறைவனோட முக்கியமான மந்திரங்களை சொல்கிறதுக்கோ எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. அதனால் நீங்கள் இதை எப்போ வேணாலும் சொல்லலாம். மார்னிங் எழுந்தோன்னே கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு தான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது கூட கிடையாது. நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் அலம்பிட்டு நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒன்பது முறை மட்டும் சொன்னாலே போதும். இருபத்தி ஐந்து நாட்களும் அக்னி நட்சத்திர காலம் முடியும் வரை, மே இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு நாளைக்கு ஒன்பது முறை வீதம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் கிருணி சூர்யாய நமக. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரம் தாங்க. நீங்கள் அவசர அவசரமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. பொறுமையாக நிதானமாக ஓம் கிருணி சூர்யாய நமக அப்படின்னு ஒன்பது முறை சொல்லுங்கள். உங்களோட வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நிறைவேறும். கண்டிப்பாக இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் இந்த மந்திரத்தை தவறாமல் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் கை கூடுறதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனும் லைக்ஸும் எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அவார்டு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. பிரியமுடன்.